எல்லோரும் எதிர்பார்த்த ஃபைவ் இயர்ஸ் எல்எல்பிக்கான கவுன்சிலிங் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. Seven point five category, general category ரெண்டுக்குமே கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. S O L college and affiliated law காலேஜுக்கான cut off range பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செவன் பாயிண்ட் ஃபைவ் கேட்டகரிக்கான கட் ஆஃப் மார்க் பார்க்கலாம். O C category ninety six cut off வேணும். B C ninety three point two five, B C M ninety two point five, M B C and D N C ninety three point five, S C others ninety three point two five, S C A ninety three point seven five, S T ninety three. இந்த கட் ஆஃப் உள்ள ரேஞ்ச் இருந்தால் நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம். Original document verification eleven six two thousand twenty ஃபைவ்லேருந்து thirteen six two thousand twenty five வரைக்கும் நடக்குது. அலாட்மெண்ட் ஆர்டர் எப்போ இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா eighteen six two thousand twenty five அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். நெக்ஸ்ட்டு நீங்கள் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்ததுலேருந்து twenty three six two thousand twenty five to twenty five six two thousand twenty ஃபைவ்க்குள்ளே நீங்கள் காலேஜில் ரிப்போர்ட் பண்ணணும் டேரெக்டாக. இது வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் கேட்டகரிக்கு five years B A L L B degree course. Next affiliated law காலேஜுக்கான general cut off mark பார்க்கலாம். O C category ninety four point two five வேணும். B C eighty nine, B C M Muslim வந்து eighty nine point seven five, M B C D N C eighty nine point five, S C eighty nine, S C A eighty eight point seven five, S T eighty two point seven five. இந்த கட் ஆஃப் ரேஞ்ச் இருந்தால் நீங்கள் கவுன்சிலிங் அப்ளை பண்ணலாம். Original document verification same eleven six two thousand twenty five to fourteen six two thousand twenty ஃபைவ்க்குள்ளே நடக்குது. Allotment order eighteen six two thousand twenty ஃபைவ்ல ரிலீஸ் ஆகுது. அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து எப்போ வந்து நீங்கள் வந்து காலேஜில் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா twenty three six two thousand twenty five to twenty five six two thousand twenty ஃபைவ்க்குள்ளே நீங்கள் காலேஜில் டேரெக்டாக போய் ரிப்போர்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு எஸ்ஓஎல் காலேஜோட செவன் பாயிண்ட் ஃபைவ் கேட்டகரி பார்க்கலாம். சோயல் காலேஜுக்கான O C category ninety seven point two five cut off range வேணும். இது வந்து பிகாம் பிஏ எல்எல்பி கோர்சஸ்க்கு. பிகாம் எல்எல்பிக்கு நைன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ், பிசிஏக்கு ninety six point ninety six point zero and B C கேட்டகரிக்கு ninety six point five, ninety six point seven five B Com கோர்சஸ்க்கு. PCA கோர்சஸ்க்கு வந்து ninety three point two five, பிசிஎம்க்கு ninety four point two five, பிகாம்க்கு eighty five point two five and பிசிஏக்கு eighty five point zero. M B C and டிஎன்சிக்கு ninety seven பிஏக்கு வேணும், நைன்டி சிக்ஸ் வந்து பிகாம்க்கு வேணும், நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வந்து பிசிஏ எல்எல்பிக்கு வேணும். எஸ்சி கேட்டகரி பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் வந்து பிகாம்க்கு வேணும், சாரி பிஏக்கு வேணும், நைன்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து பிகாம் டிகிரிக்கு வேணும், நைன்டி த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ்ங்கிறது பிசிஏ எல்எல்பி டிகிரிக்கு வேணும். இது seven point five category S O L காலேஜுக்கான cut off mark. Next general cut off பார்க்கலாம். எஸ்ஓஎல்ல ஓசி கேட்டகரிக்கு ninety seven point seven five பிஏக்கு, பிகாம்க்கு ninety seven point seven five, ninety six point five, பிசிக்கு வந்து ninety six point five, B Com கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா ninety six point two five, பிசிஏக்கு வந்து ninety four பிசிஎம் முஸ்லீமுக்கு பார்த்தீங்கன்னா ninety five point seven five வேணும், நைன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வேணும் பிகாம் டிகிரிக்கு. பிசிஏ டிகிரிக்கு ninety three point two five. M B C and D N C கேட்டகரிக்கு ninety six point two five வேணும், ninety five point two five இருக்கணும் and ninety one point seven five. S C கேட்டகரிக்கு பிஏக்கு நைன்ட்டி ஃபைவ் கட் ஆஃப் வேணும் அண்ட் பிகாமுக்கு நைன்ட்டி ஃபோர், பிசிஏக்கு ninety two point two five. S C A category ninety three point seven five பிஏக்கு, ninety one point seven five பிகாமுக்கு, eighty eight point seven five பிசிஏக்கு, எஸ்டிக்கு ninety two, ninety one point two five பிகாமுக்கு, பிசிஏக்கு eighty two point two five. இந்த மார்க் உள்ள கேட்டகரி உள்ள கட் ஆஃப் ரேஞ்ச் உள்ளவங்க நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம். வெயிட்டிங் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, இதையும் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஃபில் ஆகாத சீட்டு வெயிட்டிங் லிஸ்ட் கேண்டிடேட் வந்து ஃபில் பண்ணலாம். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போ பண்ணுறாங்க அப்படின்னா eleven six to thirteen six, எல்லாமே சேம் டேட் தான். நம்ம நார்மலாக அஃபிலியேட்டட் லா காலேஜுக்கு என்ன டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அதே டேட் தான். அண்ட் அலாட்மெண்ட் ஆர்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ சிக்ஸ்டீன் சிக்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. எப்போ நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ சிக்ஸில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிப்போர்ட் பண்ணணும் காலேஜில். மேலும் கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்காத கேண்டிடேட் ப்ரைவேட்டில் ஜாயின் பண்ணணும்னு ஐடியா எங்களோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கள் டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. லா பண்ணணும்னு ஆசைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரீசெண்ட் அப்டேட்டுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்தர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் என்ன காலேஜில் ஜாயின் பண்ண வில்லிங்காக இருக்கீங்க, அதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள்.